நீங்கள் ரொம்ப ஞானமாக இருங்க. யாராவது உங்களுக்கு விரோதமாக எழும்புனாங்களா, கர்த்தர் பார்த்துக்குவார், கர்த்தர் பார்த்துக்குவார். ஏன்னா அவருடைய அனுமதி இல்லாமல் அந்த மனுஷன் உங்களை ஒன்றுமே பண்ணியிருக்க முடியாது. சில நேரத்தில் கர்த்தர் அந்த மனுஷனை அவரே தான் எழுப்பியிருப்பார். அது நம்மளை உயர்த்துறதா இருக்கலாம், அது நம்மளை பாடத்தை கற்பித்துக் கொள்கிறதுக்காக இருக்கலாம், அது மனுஷன் இப்படி தான் தெரிஞ்சுக்கிறதுக்காக கூட இருக்கலாம். எதுக்காக அவங்க அப்படி நமக்கு ஆண்டவர் அப்படி சூழ்நிலையை மனுஷங்களை எழுப்புனாங்கன்னு நமக்கு தெரியாது. அதனால ஒருவேளை உங்கள் மனசில் இப்படி எனக்கு துரோகம் பண்ணவங்களை நான் விட மாட்டேன், இப்படி என் பேரை கெடுத்தவனை விட மாட்டேன் அப்படின்னு மனசில் யாருக்கு இருந்தாலும் ஏசப்பா இன்னைக்கு நேருக்கு நேர் உங்களோட பேசுகிறார். வேண்டாம், பழி வாங்கிறது உனக்குரியது அல்ல, விற்று. ஞானமா எத்தனை பேர் எழும்பினாலும் இனி சாகிற வரைக்கும் நீங்கள் எடுக்க வேண்டிய பெரிய முடிவு என்னன்னா, நான் பழி வாங்க மாட்டேன். ஸோ உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன், உங்கள் ஜெப குறிப்புக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவர் உங்களை கிருபையா.